பைப்லைன் இன்சுலேஷன் ஆயுட்காலம். இது எவ்வளவு காலம் நீடிக்கும்? வரம்புகள் மற்றும் பாதுகாப்பு சோதனைகள். By Prawin Engineering.
வெப்பக்காப்பு எரிபொருளைச் சேமிக்கிறது மற்றும் மக்களை பாதுகாக்கிறது, ஆனால் அது என்றென்றும் நிலைக்காது. உங்கள் கொதிகலன் மற்றும் பைப்லைன் இன்சுலேஷனை குழாய் வெப்ப காப்பை சரிபார்க்க ஆயுட்காலம், வரம்புகள் மற்றும் சரியான வழியை எவ்வாறு தீர்மானிப்பது என்பது இங்கே கூறுகிறோம். சட்டப்பூர்வமான காலாவதி தேதி எதுவும் இல்லை. நடைமுறை வரம்பு என்னவென்றால், வெப்பக்காப்பு வடிவமைப்பு செயல்திறன் அல்லது பாதுகாப்பு இலக்குகளை பூர்த்தி செய்ய முடியாத போதுதான்.
இவற்றை கவனியுங்கள்: பள்ளங்கள், இடைவெளிகள், தளர்வான பட்டைகள், ஈரமான திட்டுகள், துருப்பிடித்த கோடுகள், பொடி செய்தல். IR என்பது இன்டர்னல் ரீசர்க்குலேஷன், உட்புற சுழற்சி வெப்பமானியை பயன்படுத்தவும். மேற்பரப்பு வெப்பநிலை உங்கள் வடிவமைப்பு இலக்குகளை மீறினால் வெப்ப செயல்திறன் குறைந்துள்ளது என்று அர்த்தம். வெப்ப இமேஜிங் மூலம் சூடான முழங்கைகள் என்பது அதிக வெப்பநிலை கொண்ட குழாய் முழங்கைகளை குறிக்கிறது. வால்வுகள் மற்றும் நீங்கள் பார்க்க முடியாத சேதமடைந்த பகுதிகள் விரைவாக கண்டறியப்படும். வடிவமைப்பிற்கு எதிராக தடிமனை சரிபார்க்க ஒரு சிறிய ஆய்வு சாளரத்தை திறக்கவும் அல்லது ஆவணப்படுத்தப்பட்ட உள்ளமைக்கப்பட்ட தரவை பயன்படுத்தவும். ஈரப்பதம் வெப்ப காப்பு பொருளைக் கொன்று வெப்ப காப்புக்கு கீழே அரிப்பை ஏற்படுத்துகிறது. தாழ்வான புள்ளிகள், ஆதரவுகள் மற்றும் சேதமடைந்த ஜாக்கெட்டுகளுக்கு, அதாவது பொதுவாக ஒரு பாய்லர் மற்றும் அதன் கூறுகளின் வெப்ப காப்பு மற்றும் பாதுகாப்பு உறையை குறிக்கிறது, அதற்கு முன்னுரிமை கொடுங்கள்.
அளவிடப்பட்ட வெப்பநிலை மற்றும் உங்கள் வடிவமைப்பு இலக்கை பயன்படுத்தி விரைவான வெப்ப இழப்பு சோதனை செய்யப்படுகிறது. கடந்த ஆண்டின் தரவுகளுடன் ஒப்பிடும்போது இது ஒரு போக்கு. இழப்பு அதிகரிப்பது என்பது வெப்ப காப்பு வயதானதைக் குறிக்கிறது.
நல்ல வெப்ப காப்புப் பொருளை வைத்திருங்கள். சிறிய குறைபாடுகளை சரிசெய்யவும். ஜாக்கெட்டின் கொதிகலனைச் சுற்றியுள்ள வெப்ப காப்புப் பூச்சு கீழ் ஈரமான, மெல்லிய அல்லது அரிக்கப்பட்ட பகுதிகளை முழுமையாக மாற்றவும். மாற்றும் போது உங்கள் வெப்பநிலை வகுப்பிற்கு மதிப்பிடப்பட்ட SI குறியிடப்பட்ட பொருட்களை தேர்வு செய்து அனைத்து பதிவுகளையும் அங்கீகரிக்கப்பட்ட வரைபடங்களுடன் சீரமைக்கவும், குறிப்பாக IBR கொதிகலன்களுக்கு. குறைந்தது வருடத்திற்கு ஒரு முறையாவது ஆய்வு செய்யுங்கள். கசிவுகள் அல்லது பணிநிறுத்தங்களுக்குப் பிறகு மீண்டும் சரிபார்க்கவும். நல்ல வெப்ப காப்பு குறிப்பிடத்தக்க எரிபொருள் சேமிப்பு.
விரைவான தணிக்கை அல்லது மறுசீரமைப்பு திட்டம் தேவையா? IBR அறிவு பெற்ற வெப்பக்காப்பு சுகாதார சோதனைக்கு பிரவின் இன்ஜினியரிங் அழைக்கவும். சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடரவும், கருத்து தெரிவிக்கவும், ஆதரிக்கவும்.
Prawin Engineering. Authorized dealer of SR Energy Equipments, Trichy. Government approved IBR steam boilers repairer and erector. Member of Indian Boiler Repairers Association. S.F. No. 274 OPPTO Chanakraiset Plant, Chiyanthadam, Kapandam Palyam, Veerapundi PO, Tirupur 641605 Tamil Nadu, South India. Admin, 9655009645, WhatsApp. Office, 9443525280.
உங்களின் மகத்தான ஆதரவுக்கு நன்றி.